அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி விரைவில் புதிய 50 ரூபாய் நோட்டுகள் வெளியிடப்படும். ரிசர்வ் வங்கி வெளியிட்ட பல முக்கிய அறிவிப்புகள் பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு ரிசர்வ் வங்கி பற்றி பல்வேறு புதிய விதிமுறைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். ரிசர்வ் வங்கியின் புதிய ஆளுநர் தற்போது பல்வேறு புதிய அறிவிப்புகளும் பல மகிழ்ச்சி தரும் செய்திகளும் அவ்வப்போது வெளியிடப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் தற்போது சமீபத்தில் 50 ரூபாய் நோட்டுகள் புதிதாக அச்சடிக்கப்பட உள்ளதாக தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதாவது சஞ்சய் மல்கோத்ரா அவர்கள் 26வது கவர்னராக நியமிக்கப்பட்டுள்ளனர். இவர் முன்பு கவர்னராக இருந்த சக்திகாந்த் தாஸுக்கு பிறகு 2024ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட புதிய 50 ரூபாய் நோட்டுகள் தற்போது புழக்கத்தில் வரும் என அறிவிக்கப்பட்டனர். அதன்படி இந்தியாவில் பணவியல் அமைப்பின் தொடர்பாக போக்கை உறுதி செய்வதற்காக புதிய 50 ரூபாய் நோட்டுகள் வடிவமைக்கப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது ஏற்கனவே வெளியிடப்பட்ட 50 ரூபாய் நோட்டுகள் செல்லுபடி ஆகுமா, இல்லை புதிய 50 ரூபாய் நோட்டுகள் வெளியிடப்படுமா என கேள்விகள் மக்களிடையே எழுந்துள்ளது. இதன் அடிப்படையில் புதிய 50 ரூபாய் நோட்டுகளில் என்னென்ன மாற்றங்கள் கொண்டுவரப்பட உள்ளதாக தற்போது சக்திகாந்த் தாஸ் அவர்கள் முக்கிய அறிவிப்பு ஒன்று அறிவிக்கப்பட்டனர். பழைய 50 ரூபாய் நோட்டுகள் போலவே புதிய 50 ரூபாய் நோட்டுகள் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் விடப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று இந்த புதிய 50 ரூபாய் நோட்டுகளில் தற்போது இருக்கக்கூடிய கவர்னர் கையெழுத்து மட்டும்தான் மாற்றப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது புதிய 50 ரூபாய் நோட்டுகளில் சக்திகாந்த் தாஸ் அப்படின்ற பெயர் மட்டும்தான் மாற்றப்படுமே தவிர மற்ற எதுவும் மாற்றப்படாதென தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. புதிய ஆளுநர் எப்போது மீண்டும் அறிவிக்கப்பட போகிறாங்களோ அதே போன்று புதிய ஆளுநர் ரிசர்வ் வங்கியில் அறிவிக்கப்பட போது புதிய நோட்டுகள் அச்சடிக்கப்படுவது வழக்கமாக உள்ளது. தற்போது வரை பார்க்கும்போது புதிய ஆளுநர் பதவியேற்றம் போது அவரின் கையெழுத்திடப்பட்ட புதிய நோட்டுகள் வெளியிடப்படுவது வழக்கம். அதே வேளையில் பழைய நோட்டுகளும் புழக்கத்தில் இருக்கும். உதாரணமாக உர்ஜித் பட்டேல் கையெழுத்திடப்பட்ட 50 ரூபாய் நோட்டுகள் முதன் முதலில் 2016ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டாங்க. அதே நேரம் YV Reddy போட்ட கையெழுத்திடப்பட்ட நோட்டுகள் 50 ரூபாய் நோட்டுகளும் 2004ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டாங்க. அதே போல தற்போது புதிதான ஆளுநர், அதாவது RBI governor தற்போது சஞ்சய் மல்கோத்ரா கையெழுத்திடப்பட்ட 50 ரூபாய் நோட்டுகள் மீண்டும் புழக்கத்தில் உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதன் அடிப்படையில் எந்த 50 ரூபாய் நோட்டுகளும் அனைத்தும் செல்லுபடியாகும், எந்த 50 ரூபாய் நோட்டுகளும் செல்லுபடி ஆகாது என்ற கேள்விக்கு இடமில்லை என தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.